அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். நான் அந்த சிறுவாபுரி முருகன் பற்றி சொல்லியிருந்தேன். ரெண்டாவது, அந்த வாஸ்து அன்னைக்கு நீங்கள் சிறுவாபுரி முருகனை அந்த எந்த ஒரு வாஸ்து நாள் வந்தாலும், அந்த வர புதன்கிழமை மட்டும்ன்றது இல்லை, எந்த ஒரு வாஸ்து நாளுக்குமே நீங்கள் சிறுவாபுரி முருகனை சேர்த்து வணங்குவது நல்லது. அதில் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஃபோட்டோ, சிறுவாபுரி முருகன்னாலே இப்போ அந்த மாதிரி ஃபோட்டோ நம்மளுக்கு கடைங்களில் பார்த்தா கிடைக்கும். இல்லைன்னா நெட்லேருந்து கூட எடுத்து நீங்கள் அதை பிரிண்ட் போட்டு எடுத்து ஒரு லேமினேஷன் மாதிரி கூட வச்சுக்கலாம். அதெல்லாம் முடியாது அப்படின்றவங்க தான் சிறுவாபுரி முருகன் போற்றின்னு எழுதிக்குங்க. அதை வந்து வாஸ்து சமயத்தில் பர்டிகுலராக அதுக்கு சந்தனம் வச்சு அதுக்கு பூ போட்டு அந்த எழுத்துக்கு மேலேயோ அல்லது அந்த படத்துக்கு மேலேயோ பண்ணணும். ரெண்டு கலசங்கள், ஒன்று கலசம் மீன்ஸ் ரொம்ப பெருசாலாம் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற முடிஞ்ச வரைக்கும் பித்தளை இல்லைன்னா வெள்ளி, அதில் சொம்பு இருந்தால் பாருங்கள். அதில் வாசப்படியாண்ட ஒன்று, பூஜை ரூமில் ஈசான மூலையில் பூஜை ரூம் இருந்தால் சரி, அப்படி இல்லைனாலும் ஈசான மூலை வைக்கணும். பூஜை பூஜை ரூம் ஈசான மூலையே இல்லைன்னா கூட ஈசான மூலையில் தான், வட கிழக்கு மூலையில் தான் அந்த சொம்பை இன்னொரு சொம்பை வைக்கணும். ரெண்டுத்துக்குமே அந்த கழுத்துக்கு பூ சுற்றுங்க, அந்த பூ இதுலேயும் கொஞ்சம் பூக்கள் போடுங்க, அதில் பச்சை கற்பூரம் ஏலக்காய் அந்த மாதிரியும் அந்த தண்ணியில் கொஞ்சம் போடுங்க. ஆனால் ஒரு தட்டு கீழே அதை வைக்கணும். இதெல்லாம் என் ஏற்கனவே நேற்றே சொல்லிட்டேன். ஆனால் இப்போ தான் நான் இன்னொரு விஷயத்தை பார்த்தேன். அன்றைக்கி சதய நட்சத்திரம் இருக்குது. ஆனால் அதே வீடியோவிலேயே இதை நான் போடாமல் இருந்ததும் மேல் தான். ஏன்னா அது வாஸ்துக்கான தம்ப்நெயில் எப்போவுமே வாஸ்துபடி நீங்கள் அந்த சிறுவாபுரி முருகரை கூட வச்சு கும்பிடலாம் அப்படின்றதுக்காக அது இருக்கட்டும் அந்த வீடியோ. இப்போது இதில் இந்த முறை தான் அந்த மாதிரி சதயம் நட்சத்திரம் வாஸ்து அன்றைக்கே வந்துடுது. அதனால் இந்த ஏன்னா இது அடுத்த முறை இந்த சதய நட்சத்திரம் அடுத்த மாதம் வரும்போது அது வாஸ்து நாளில் வராது, வேறு ஒரு நாளில் வரும். நான் இந்த சதயம் நட்சத்திரத்துக்கான ஒரு வழிபாடு முறை, அது ராகுவுக்கான வழிபாடு முறையை பற்றி போன மாதமே போட்டேன். சதயம் நட்சத்திரம் அன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு கிட்ட இருக்கின்ற அரச மரத்தடி கீழே இருக்கின்ற நாகக்கல், அரச மரத்தடி கீழே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாகக்கல் மெயினாக. ஆனால் அந்த நாகத்துக்கு நீங்கள் மஞ்சள்லாம் பூசக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கணும். சில கோயிலில் அதுக்கெல்லாம் நீங்கள் அனுமதி இருக்காது இல்லைங்களா, அப்படி இருக்கக்கூடாது. நீங்களாக போயிட்டு அதுக்கு மஞ்சள் பூ அதை கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் பூசி குங்குமம் வைத்து முடிந்தால் பால், ரொம்ப பால்கள் போனால் தான் வேணான்றுவாங்க. இதுனாலும் நம்ம மஞ்சள் டக்குன்னு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வந்துடலாம். கோவில் பெரிய கோயிலுங்களில் எங்கன்னா ஒரு கார்னரில் இருக்கும், மஞ்சளை பூசி குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டு மஞ்சள் கயிறு எடுத்துகிட்டு போகணும். அதாவது ஒரு வெள்ளை நூலில் மஞ்சளை தடவி பூசி தாலி கயிறு மாதிரியோ இல்லை மஞ்சள் நம்ம எப்பவுமே நோம்புகள்லாம் வச்சு கும்பிட்றோமா அந்த மாதிரி ரெண்டு கயிறுகள் எடுத்துன்னு போயிட்டு அது ரெண்டு கயிறுமே அந்த நாகத்துக்கு கட்டிட்டு அதில் ஒரு கயிறு வந்து கற்பூரம்லாம் ஏற்றிட்டு நீங்கள் அந்த இடத்துல ஒரு விளக்கு ஏற்றிட்டு அந்த கற்பூரம்லாம் ஏற்றிட்டு அப்புறமா அந்த ஒரு கயிறு உங்கள் கழுத்தில் போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னேன். இது போன சதயம் நட்சத்திரம் அன்றைக்கே சொன்னேன். ஏன்னா சதயம் பிறந்ததே ராகுவில் தான் பிறந்தது. அதோட அன்னைக்கு ராகு காலத்தில் இதை நீங்கள் போயிட்டு, ராகுன்றதே அந்த பாம்பு தானே, அதனால் நாகக்கல்லுக்கு பண்ணணும். இது எந்த விஷயத்துக்கெல்லாம் கல்யாணம் தள்ளி போயிட்டுருக்குது, இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்குது, மனஸ்தாபம் இருக்குது, அப்படி இல்லைன்னா குழந்தை பிறக்கணும். இது இந்த மாதிரி விஷயம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப அற்புத மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டுக்கு சொல்லி அவங்க அதை செஞ்சாங்க. அந்த ப்ளூ துணி கூட அப்போ என்ன சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு முறை மட்டும் ஒன்பது சதயம் நட்சத்திரம் அன்றைக்கி, மாதத்துக்கு ஒரு முறை சதயம் வரும், ஒன்பது சதயம் நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி போய் பண்ணுங்கள். முதல் முறை பண்ணும்போது மட்டும் ஒரு நீல நிற துணி காட்டனில் வாங்கின்னு போயிட்டு ஒரு அந்த உங்கள் வீட்டுக்கு கிட்ட அந்த கல் எந்த அளவுக்கு சைஸில் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. அது ஒரு மீட்டரோ ஒன்றரை மீட்டரோ அந்த மாதிரி வந்து அதை வாங்கி அந்த காட்டன் துணி வாங்கி சுற்றிட்டு முதல்லையே மஞ்சள் இதெல்லாம் அதை கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் பூசிட்டு, இதை நான் கேட்டு ஒரே ஊரில் இருக்கிறவங்களே கேட்டிருந்தா ஏற்கனவே அப்போ தான் கழுவி இருப்பாங்க, உங்கள் கண்ணெதிர்க்கே இது யாருனா கழுவி இருப்பாங்கன்னா, அப்போ வெறும் அதுக்கு மேலே மஞ்சளை பூசி குங்குமம் வச்சு அந்த ரெண்டு மஞ்சள் நூல் முக்கியம். அந்த ரெண்டு மஞ்சள் நூல்கள் வந்து கொஞ்சம் கனமாக நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லை தாலி கயிறு மாதிரி விற்குது இல்லைங்களா, அதையும் வாங்கிக்கலாம். ஆனால் தாலி கயிறு மாதிரி வாங்கிக்கிட்டால் நீங்கள் கழுத்தில் ஒரு மூணு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு அதை போட்டு வச்சுட்டு இருக்கணும். அதுக்கு ஒரு நோம்பு கயிறுலாம் நம்ம பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக இருந்தால் கழுத்தில் கட்டி வச்சுருக்கலாம். இல்லை கழுத்தில் கூட கட்டிக்க முடியாது, நான் ஆஃபீஸ் போகிறேன், நான் கொஞ்சம் இதுவாக இருப்பீங்க, கொஞ்சம் நிறைய இந்த கொஞ்சம் ஹை பொசிஷனில் இருந்தால் வேறு மாதிரி நீங்கள் கோட்டெல்லாம் போகிறீங்க, அந்த மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா நீங்கள் அந்த கழுத்தில் இருக்கிற செயினில் எண்டில் பண்ணிக்கலாம், இல்லை கையில் கட்டிக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு கயிறு போட்டு பண்ணணும்னு சொன்னேன். போன மாதம் சதயம் அன்றைக்கி சொன்னேன், அப்போயே சொன்னேன் அடுத்த மாதம் சதயம் வரும்போதும் முன்னாடி நான் ஞாபகப்படுத்துகிறேன்னு சொன்னேன். அது வந்து இந்த வாஸ்து அன்றைக்கி சிறுவாபுரி முருகனை கும்பிடுங்க. நீங்கள் வீடு வாங்கிறதா இருந்தாலும் நிலம் வாங்கிறதாலும் நில சம்பந்தமான சண்டைங்க, அம்மா வீட்டு கூட பூர்வீக அம்மா வீட்டு சொத்துக்கள் வந்து பெண்களுக்கு சம உரிமைன்னா அதில் அண்ணன் தம்பிங்க பிரச்சனை பண்ணுவாங்க, அந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை கணவர் வீட்டினுடைய பங்குதார பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டில் உங்கள் நிலத்துலையே யாரோ வேறு யாரோ ஒருத்தர் வந்து ஒரு இடம் கட்டுறாங்க, அதில் மெஷர்மெண்ட்டில் பிரச்சனை, அந்த மாதிரி வேறு நில சம்மந்தமான வேறு எதனா பிரச்சனை எல்லாத்துக்குமே உங்களுக்கு அந்த சிறுவாபுரி முருகனை நினச்சி கூட வச்சுக்கிட்டு அந்த பேரை எழுதிக்கிட்டு நீங்கள் இங்கே ஒரு கலசம் வச்சு அங்கே பூஜை ரூமில் ஈசான மூலையில் ஒரு கலசம் வச்சு வாசப்படியில் ஒரு கலசம் வச்சு பண்ணுங்கள். அப்புறமா பூஜை முடிச்சுட்டு அதை எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் துளசி செடியில் உங்கள் வீட்டு செடியில் அந்த தண்ணியை ஊற்றிடலாம். அதுக்கு நான் நேற்று தான் வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அன்றைக்கே அது வந்து அதை புதன்கிழமையே வந்து சதய நட்சத்திரம் வருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ தான் தொடங்க போகிறீங்கன்னா ப்ளூ கலர் துணி வாங்கிக்கோங்க. முதல் முறை மட்டும் அந்த ப்ளூ கலர் துணி கட்டினா போதும். அந்த இது வந்து ராகு காலத்தில் பண்ணணும். ஏன்னா சதயம் நட்சத்திரம் வந்து ராகு ராகுவிலேயே பிறந்தது. அது ஒவ்வொரு நட்சத்திரமே ஒரு ஒரு இது அன்றைக்கி பிறந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு இதில் பிறந்தது, குருவில் பிறந்தது, சூரியனில் பிறந்ததுன்ற மாதிரி இந்த ராகு பிறந்த நட்சத்திரமே வந்து சதயம் தான் உங்களுக்கு. அதனால் சதய நட்சத்திரம் அன்றைக்கி ராகு காலத்தில் போயிட்டு நீங்கள் இதை பண்ணணும். அந்த ராகு கல்லுக்கு, நாக கல்லுக்குன்னு சொன்னோம் பாருங்கள். புதன்கிழமை எப்போவுமே வந்து பன்னெண்டு ஒன்றரை தான் ராகு காலம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாளுக்காக நான் சிறுவாபுரி முருகன் சொன்னது எட்டு ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஒன்பதரை வரைக்கும், ஒன்பது முப்பது வரைக்கும் அந்த வாஸ்து டைம். அதுக்குள்ளே தான் நீங்கள் சிறுவாபுரி முருகன் போற்றி நூற்றி எட்டு முறை சொல்கிறது, உங்கள் வேண்டுதல் சொல்கிறது, முடிஞ்சால் மயன்காடு குகுல்கன் காட் மயன் காட்னு சொல்லுவோம் பாருங்கள், அவரையும் கூட சேர்த்து கும்பிடுங்க. அவரும் மாயன் காடு வீடு நல்லா அற்புதமாக அமையணும், வாஸ்துபடி அமையணும், நல்லா கடைசி இது வரைக்கும் இஎம்ஐ கரெக்டாக கட்டி முடிக்கணும், எந் அந்த வீட்டை ப்ளட்ஜ் பண்ணுறவோ அல்லது வீட்டை வைக்கிற சூழ்நிலைக்கு வரக்கூடாது. இது எல்லாத்துக்குமே அதை அந்த மாதிரி சிறுவாபுரி முருகனையும் கும்பிடுங்க. அந்த வாஸ்து டைமிங்லேயே பண்ணுங்க. வேறு எந்த வாஸ்து நாள் வந்தாலும் அங்கே என்ன டைமிங் போட்டுக்குதோ அந்த டைமிங்குள்ளே அதை பண்ணுங்கள். அதுக்கு சிறுவாபுரி முருகன் சொன்னேன். இப்போ தான் நான் கவனித்தேன், அன்றைக்கே தான் அந்த சதயம் வருது. இதை நான் போன மாதமே சொன்னேன், இந்த சதய நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி ஒன்பது சதய நட்சத்திரங்கள் பண்ணுங்க அப்படின்னு. மாதத்துக்கு ஒரு முறை தான் அந்த சதயம் வரும். போன முறை நீங்கள் பண்ணல. இப்போது என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு சொல்லி அவங்களுக்கு ஒரு சின்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு அதில். ஏன்னா அது கம்ப்ளீஷனாக முடிஞ்ச பின்னாடி தான் நான் அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும். அவங்க அதை பண்ணாங்க, ப்ளூ துணியும் கட்டினாங்க, எல்லாமே பண்ணாங்க, பால் அபிஷேகம் பண்ணி இதெல்லாம் பண்ணாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டான ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதனால் நீங்கள் வந்து எது எதுக்கெல்லாம் மெயினான கல்யாணம் தள்ளி போகுதுன்னா அதுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரியிற மாதிரி இருக்குது, இல்லை பிரிஞ்சிருக்கிறாங்க, இல்லை மறுபடியும் சேரணுன்ற எண்ணத்தில் இருக்கிறாங்க, அந்த மாதிரி கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும், அப்புறம் குழந்தை பிறப்பு விஷயத்துக்கு, இதுக்கெல்லாம் அந்த சதயம் நட்சத்திரம் அன்றைக்கி அந்த ராகுக்கு க கல்லுக்கு ராகு நேரத்தில் போய் பண்ணணும் அப்படி சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல விளக்கேற்றணும், ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சா போதும், ஒரு நிவேதனம் மாதிரி வைக்கணுன்றதுக்காக அந்த இடத்துல வச்சுட்டு வந்துடுங்க. அந்த வெத்தலை பாக்கு பழத்தை ஒரு மஞ்சள் கயிறை அங்கேயே விட்டுட்டு வந்துடுங்க. ரெண்டு மஞ்சள் கயிறுமே அந்த க கல்லுக்கு கட்டணும். கட்டின பின்னாடி நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பின்னாடி கற்பூரம் ஏற்றிட்டு பின்னாடி அந்த ஒரு கயிறு எடுத்து நீங்கள் வச்சுக்கணும். போன மாதம் யாருன்னா ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா ஏற்கனவே உங்கள் கழுத்தில் ஒரு கயிறு இப்போது நீங்கள் போட்டுன்னு இருந்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு இதை மாற்றிக்கோங்க. ஆனால் அந்த கழுத்தில் நீங்கள் போடுற கயிறை ஒரு அஞ்சு நாள் வச்சுக்கிட்டா போதும். அதை மறுபடியும் எடுத்து எடுத்து பத்திரமா பூஜை ரூமில் ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிட்டே வாங்க. மொத்தம் ஒன்பது சதயமுக்கு பண்ணணும். அதையும் ஞாபகம் வச்சுங்க. அட்லீஸ்ட் போன மாதம் பண்ணலைன்னா கூட இப்போவாவது அதை மறுபடியும் தொடங்குங்க. அதுவும் இந்த சிறுவாபுரி முருகன் அண்ட் வாஸ்து நேரம் அன்னி அன்றைக்கே பார்த்து இதையும் நீங்கள் பண்ணுறதுன்றது கூடுதலான பவர்ஃபுல்லாக அமையும். அதனால் இந்த ராகுன்றதே வந்து பெரிய பெரிய கனவுகளை நிறைவேற்றக்கூடிய விஷயம். அப்படி ஏன்னா ஒரு வீடே நீங்கள் பண்ணுறீங்கன்னா கூட அது இன்னும் நீங்கள் அந்த சிறுவாபுரி முருகன் வாஸ்துக்காக வீடு நிலத்துக்காக பண்ணுறீங்கன்னா கூட அது கூட நீங்கள் ஒரு கல்யாணம் குழந்தை சம்மந்தமான அந்த கணவன் மனைவி ஒற்றுமையும் சேர்ந்து அந்த ராகுன்றது வந்து வெறும் அது மட்டுமே இல்லை, உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய கனவுகளை நிறைவேற்றுகின்ற விஷயம் கூட ராகு தான். அப்போ அன்றைக்கி பார்த்து சதயம் வர்றதுனால அன்றைக்கி பார்த்து நீங்கள் காலையில் இதை பண்ணிவிட்டு மத்தியானம் பன்னெண்டு ஒன்றையில் போயிட்டு நீங்கள் இதையும் பண்ணுறீங்கன்னா அப்போ அது வேறு விதமான அற்புதமான லெவலுக்கு கொண்டு போகும். அது தப்பி தவறி இப்போ நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அதனுடைய பலன் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இதே மாதிரி ஒரு வாஸ்து நாள் அன்றைக்கி அந்த சதயம் வந்துட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற நிலை லெவலுக்கு அது கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.